கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு வந்து உங்களை சந்திப்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை இந்த காலை நேரத்திலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நம் ஆண்டவருடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். ரோமர் 8:15-16. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆம், ரெண்டு சாட்சிகள் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று. ஒன்று நம்முடைய ஆவி, இன்னொன்னு நமக்குள் இருக்கிற தேவனுடைய ஆவியானவர். ரெண்டு சாட்சிகள் ஒரு காரியத்தை உறுதிப்படுத்துவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. நீங்க பயப்படக்கூடாது. ஏன்னா பயத்தின் ஆவியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கவில்லை. ஆண்டவர் உங்களுக்கு தெளிவான ஆவியை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தெளிவான ஆவியை உங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அதனால தைரியமா இருங்க, நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு சாட்சி கொடுக்கிறவா இருக்கிறார். அதான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார் பார்ப்போம். யோவான் 8:3-4 ஆகிய வசனங்கள். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள் சொல்றாங்க. எவ்வளவு சாட்சிகள் உங்களுக்கு எதிராக வந்து நின்னாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சாட்சி போதும். ஹல்லேலூயா. ஆமா, எவ்வளவு பேரு உங்களுக்கு எதிராக அப்படி அவன் இப்படி அவன் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவர் ஒரு சைட்ல இருந்து அவர் ஒரு சாட்சி கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த சாட்சி என்ன தெரியுமா? அவங்க சொல்லுகிற காரியம் உங்களை கல்லெறியற காரியம். இவர் உங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த பலனை பார்க்கிறார். நான் மாத்த போறேன் அவளை, நான் மாத்த போறேன் அவனை, அப்பொழுது நீங்க எப்படி இருப்பீங்கன்னு அவர் பார்ப்பார். ஹல்லேலூயா. மனுஷன் நீங்க பாவி என்று சொல்லி கல்லெறிவான். ஆனால் ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பலனை பார்த்து, இல்ல இவங்களை நான் அப்படி மாத்த போறேன் சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் பாருங்க, யோவான் 8:7-9 வாசிக்கிறேன். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். ஹல்லேலூயா. பாருங்க, எல்லாம் கேட்டே இருக்காங்க, ஆண்டவரே நான் கல்லறியணும், இந்த ஸ்திரீ பாருங்க இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யாரு பாவம் இல்லாதவனோ முதலாவது கல்லறிங்க. அப்போ உங்களுக்கு எதிராக இருக்கிற ஜனங்களுடைய மனசாட்சியிலே அவர் தன்னுடைய சாட்சியை கூறுவார். முதலாவது அதான் செய்வாரு. உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க மனசாட்சியில போய் குத்துவார் ஆண்டவர். நீ என் பிள்ளைக்கு எதிராக பேசுறியா, கவனமாயிரு, உன் காரியங்களை அலசி ஆராய்ந்து பாருன்னு பேசுவாரு. உங்களை யாரும் தொடுவதுக்கு பயப்படுவாங்க. ஏன்? ஆண்டவர் உங்க மனசாட்சியில போய் கை வைப்பார். ஹல்லேலூயா. ஆமா பாருங்க, அது முதலாவது. அப்போ உங்களுக்கு எதிராக வர்றவங்களுக்கு எதிராக ஆண்டவர் மனசாட்சியிலே சாட்சி கூறுவாரு, கவனமாயிரு அப்படின்ட்டு. உங்களுக்கு சாதகமாக சாட்சி கூறுகிறவரும் அவரே, உங்க சார்பில் இருக்கிற நியாயாதிபதியும் அவரே. அதான் யோவான் 8:11 ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். அதான் சொல்றேன், ஆண்டவர் இனிமே நீங்க எப்படி இருப்பீங்கன்னு பாப்பாரு. மனுஷன் கல்லெறிஞ்சு கொன்றுன்னு நினைப்பான். ஆண்டவர் உங்களை நல்ல சாட்சி கூறி புது சிருஷ்டியாய் மாற்றி அவர் சொல்லுவார், இனி அப்படி செய்யாதப்பா சொல்லுவார். இங்க பாருங்க, யோவான் 1:47 ஆண்டவர் நாத்தான்வேல் என்ற ஒரு மனுஷன் அவனை குறித்து சொல்றாரு, இவன் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். நாத்தான்வேலை பார்த்து சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அப்பொழுதுதான் யார்கிட்டயா திட்டு வாங்கியிருப்பார், திருட்டு நாத்தான்வேல் அப்படின்னு திட்டு வாங்கியிருப்பாரு. ஆனா ஆண்டு சொல்றாரு, நாத்தான்வேல் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, ஐயோ என்னை யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டிக்காங்களே அப்படின்னு. ஆண்டு சொல்றாரு, நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ஆண்டு உங்ககிட்ட சொல்ற சாட்சி என்ன தெரியுமா? யாருமே உங்களை புரிஞ்சு கொள்ளாத காரியத்தை உங்களோடு பேசுவார். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற சாட்சி. ஹல்லேலூயா. அவர் உங்ககிட்ட வந்து சாட்சி கொடுப்பாரு, இல்ல நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்ட்டு. அப்ப நீங்க நினைப்பீங்க, என்னை புரிஞ்சு கொள்ற ஒரு ஆண்டவர் மாத்திரம் தான். ஹல்லேலூயா. எஸ். இன்னொன்னு, மத்தேயு 16:18 ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்றார்.
சீமோன் என்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் ஒரு புது பேரை வைக்கிறாரு. என்ன? நீ பேதுரு, ராக், உன் மேல என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை. உங்களை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். ஒரு புது பேர் உங்களுக்கு வைப்பார். உங்க பேரு ரமேஷ், ராம் எப்படினாலும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு புது பேரை வைத்து உனக்கு ஒரு புதிய திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். பாதாளத்தின் வாசல்கள் அந்த திட்டத்தை மேற்கொள்வதில்லை. ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை குறித்த நல்ல சாட்சி ஆண்டவர் கொடுக்கிறார். உங்களை குறித்த நல்ல சாட்சி கொடுக்கிறவர் அவர் ஒருவரே. நாம் ஜெபிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களை யாரும் புரிஞ்சுக்கலன்ட்டு நாங்கள் அழும் பொழுதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பான்னு சொல்ற நல்ல தேவன் அல்லவாப்பா நீங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, இந்த ஜனங்களை குறித்து நீர் நல்ல சாட்சி கூறி உங்களை விடுதலையாக்குகிறீர் ஆண்டவரே. புது திட்டங்களை கொடுக்கிறீர், புது வெளிப்பாடுகளை கொடுக்கிறீர், புது காரியங்களை செய்து அவங்களை நீங்க சந்தோஷப்படுத்துறீங்கப்பா. எஸ், தேவன் உங்களை குறித்து நல்ல சாட்சி கொடுக்கிற நல்ல தேவனாய் காணப்படுகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே, ஆமென்.